कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
அக்ரூரரை சுமந்து சென்ற தேர் நேரே அவர் வீட்டிற்கு சென்றது. அன்று தன் வீட்டில் தங்கி அக்ரூரர் ஓய்வெடுத்துக் கொண்டார். தேர்ப்பாகனும் அன்றைய இரவு அங்கேயே தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டான். மறுநாள் பொழுது புலர்ந்தது. தேர்ப்பாகன் தேரை தயார் செய்யத் தொடங்கினான். குளித்து முடித்து காலை உணவிற்கு பின் அக்ரூரர் நந்தகோபரிடம் செல்ல தயாரானார். தேரை கொண்டு வந்து தேர்ப்பாகன் வீட்டின் முன் நிறுத்தினான். அக்ரூரர் அதில் ஏறிக்கொண்டார். நந்தர் இருப்பிடத்தை நோக்கி தேர் புறப்பட்டது. தேரில் இருந்த அக்ரூரர் தன் மனத்திற்குள் பலவாறு சிந்திக்கத் தொடங்கினார். கம்சன் என்னை பகவானிடம் அனுப்பியுள்ளான். உண்மையில் தீய நோக்கத்துடன் அனுப்பியிருப்பினும் அவன் எனக்கு நன்மையே செய்தவனாகின்றான். ஏனெனில் இன்று எனக்கு பகவானினுடைய தரிசனம் கிடைக்கப் போகின்றது. நான் அதற்காக என்ன பாக்கியம் செய்தேனோ? இந்த துஷ்டனால் நம்முடைய நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறப் போகின்றது. மகாவிஷ்ணுவே கோகுலத்தில் வளரும் ஸ்ரீகிருஷ்ணன் என்று அறிந்திருந்தும் இது நாள் வரை அவரை தரிசிக்கும் பாக்கியம் கிட்டாமல் இருந்தது. இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. என்னை அனுப்பி தன் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளப் போவதாக கம்சன் எண்ணிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் தன் அழிவிற்கு தானே வழிவைத்துக் கொள்கின்றோம் என்பதை அவன் உணரவில்லை. ஒரு விதத்தில் பார்க்க போனால் பகவானின் துஷ்ட நிகிரகத்திற்கு நாமும் ஒரு வகையில் உதவப் போகின்றோம் என்றெல்லாம் எண்ணினார். நீண்ட நாட்களாய் மதுராபுரியின் மந்திரியாக இருப்பவர் அக்ரூரர். உக்ரசேனன் அவரிடம் பெரிய மரியாதை வைத்திருந்தார். அவர் தர்ம வழியில் இருந்து சற்றும் மாறாதவர். நீண்ட நாட்களாய் கிருஷ்ணனை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனத்தில் இருந்தும் கம்சன் தண்டிப்பான் என்பதால் பயம் கொண்டு அங்கு செல்லாமல் இருந்தார். இப்பொழுது அவன் மூலமே அந்த நல்வாய்ப்பு அவருக்கு கிட்டியது. அன்று மாலை அக்ரூரர் பிருந்தாவனத்தை அடைந்தார். நேரே நந்தகோபரின் இல்லத்தை அடைந்தார். அக்ரூரர் வந்திருக்கின்றார் என்ற செய்தி அறிந்த கோபர்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். அக்ரூரர் அவர்களிடம் கிருஷ்ணனும் பலராமனும் இருக்கும் இடம் யாது என்று கேட்டு தெரிந்து கொண்டார். அப்பொழுது அவர்கள் இருவரும் மாடுகட்டும் கொட்டிலில் இருந்தனர். அக்ரூரர் நேரே அங்கு சென்றார். மாட்டுக் கொட்டிலில் உட்கார்ந்திருக்கும் அவர்களை கண்டவுடன் அவர் கைகள் தாமே குவியத் தொடங்கின. கண்களில் நீர் மல்கியது. பிறப்பின் நற்பேற்றினை பெற்றுவிட்டதாகவே கருதினார்.
அன்று கிருஷ்ணன் பீதாம்பரம் உடுத்தியிருந்தார். பலராமர் கருப்பு நிறமான ஆடையை அணிந்திருந்தார். கிருஷ்ணன் கருமையான நிறமுடையவராக காணப்பட்டார். பலராமர் வெண்மையான மேனியினை உடையவராக இருந்தார். கருணை கொஞ்சும் முகத்துடனும் பால்வடியும் பொலிவுடனும் அழகு கொஞ்சும் பாலகர்களாக அவர்கள் இருவரும் காணப்பட்டனர். அவர்களை கண்டவுடன் அக்ரூரர் அருகில் சென்றார். கீழே விழுந்து வணங்கினார். கண்களில் நீர் மல்க தொண்டை அடைக்க, நான் அக்ரூரர் வந்திருக்கின்றேன், உங்களை வணங்குகிறேன் என்று கூறினார். உடனே கிருஷ்ணன் ஓடிச் சென்று அக்ரூரரை தூக்கினார். பலராமனும் அக்ரூரர் அருகில் ஓடி வந்தார். இருவரும் ஒன்றாக அக்ரூரரை கட்டித் தழுவி கொண்டனர். பலராம கிருஷ்ணனுடைய ஸ்பரிசம் தம்மீது பட்டவுடன் தான் பெறற்கரிய பேற்றினை பெற்றுவிட்டதாகவே மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் பிள்ளைகள் இருவரும் அக்ரூரரை தம் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். வீட்டில் உள்ள அனைவரும் அக்ரூரருக்கு நல்வரவு கூறி வரவேற்றனர். அங்கு அவருக்கு பாத பூஜை செய்யப்பட்டது. தக்க இருக்கை ஒன்றில் அமரச் செய்தனர். பின்னர் அவருக்கு விருந்து வழங்கினர். உணவு உண்ட அக்ரூரருக்கு சந்தனம் பூசி மகிழ்ந்தனர். அழகிய மலர் மாலை ஒன்றை சூட்டினர். வெகு தூரத்தில் இருந்து வந்த களைப்பை போக்கிக் கொள்ள அக்ரூரர் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டார். அக்ரூரரின் வருகை நந்தகோபருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே நந்தகோபர் அக்ரூரரை காணும் பொருட்டு அங்கு வந்தார். வந்தவுடன் அவரை முகமன் கூறி நன்முறையில் வரவேற்றார். பிறகு அவருடன் இனிமையுடன் பேசத் தொடங்கினார். தவசீலரே, தங்களுடைய வருகையால் என் இல்லம் புனிதமடைந்தது. நாங்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தோம். கொடியவனாகிய கம்சனுடன் தாங்கள் எவ்வாறு வசிக்கின்றீர்கள்? கம்சன் நமக்கு அரசனாக இருப்பது நாம் செய்த பாவம். கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாதவன், தன்னுடைய சகோதரியின் குழந்தைகளை கொன்றவன். அப்படிப்பட்ட கொடியவனினுடைய நாட்டில் வசிக்கும் அவல நிலை ஏற்பட்டு விட்டது என்று கூறினார். நந்தகோபர் கூறிய வார்த்தைகள் அக்ரூரருக்கு இதமாக இருந்தது. தான் எண்ணி வந்த காரியத்தை எப்படி நிறைவேற்றுவது என்று இரவு முழுவதும் குழம்பிக் கொண்டிருந்தார். நந்தகோபரே பேச்சை தொடங்கியதால் தான் சொல்ல வேண்டியதை சொல்ல இதுவே தருணம் என்று எண்ணி மகிழ்ந்தார். அவர் நந்தகோபரை பார்த்து, ஆயர்குலத்தில் சிங்கம் போன்றவரே, என்னுடைய எண்ணத்திற்கு ஏற்ப உங்களுடைய வார்த்தைகள் அமைந்தது கண்டு மகிழ்ந்தேன். தற்பொழுது கம்சன் தனுர் யாகத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணி அதை தொடங்கி இருக்கின்றான். அந்த யாகத்திற்கு தேவையான பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களை சேகரித்து கொண்டு தாங்கள் மதுராபுரிக்கு வர வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளான். அதை தெரிவிக்கவே நான் வந்தேன் என்று கூறினார்.
அதை கேட்ட நந்தகோபர் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர், தவசீலரே, தங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்கின்றேன். இதை தவிர வேறு ஏதும் சொன்னானா என்று கேட்டார். இந்த கேள்விக்கு அக்ரூரர் உடனே பதில் சொல்லவில்லை. சற்று நேரம் மௌனம் சாதித்தார். பின்னர் நந்தகோபரை நோக்கி, அரசே, யாகத்தை காண வேண்டியும் மதுராபுரியின் கோலாகலத்தில் கலந்து கொள்ளும் பொருட்டும் கிருஷ்ணனையும் பலராமனையும் முன்னதாகவே அனுப்பி வைக்கும்படியும் கூறினான் என்றார். இதை கேட்டவுடன் நந்தகோபரின் உள்ளத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இவ்வார்த்தைகளுக்கு பின்னால் கம்சன் செய்ய போகும் சூதினை அவர் எண்ணி பார்க்கவில்லை. எனவே மகிழ்வுடன் அதற்கு சம்மதித்தார். அக்ரூரருடனேயே அவர்களை அனுப்பி வைக்க ஒப்புக்கொண்டார். பிறகு அவரிடம் விடைபெற்று கொண்டு கம்சனின் கட்டளையை நிறைவேற்றும் பொருட்டு தேவையான பொருட்களை சேகரிக்க வேண்டி விரைந்து சென்றார். நந்தகோபர் அங்கிருந்து சென்றபொழுது இருள் சூழ்ந்து இருந்தது. நந்தகோபர் சென்றதை அறிந்த கிருஷ்ணனும் பலராமனும் மறுபடியும் அங்கு வந்து சேர்ந்தனர். அன்றைய இரவு உணவு அக்ரூரருக்கு வழங்கப்பட்டது. அன்றைய பொழுதில் கிருஷ்ணனுடனும் பலராமனுடனும் சேர்ந்து விருந்துண்டார். அவ்வாறு விருந்து சாப்பிட்டதையே தானடைந்த மிகப்பெரிய பாக்கியமாக எண்ணினார். சற்று நேரம் சென்ற பின் நல்ல படுக்கை ஒன்றில் அக்ரூரர் படுத்துக்கொண்டார். கிருஷ்ணனும் பலராமனும் விடைபெற்று கொண்டு சென்றனர். பின்னர் அக்ரூரர் நன்றாக உறங்கத் தொடங்கினார். மறுநாள் பொழுது புலர்ந்தது. அக்ரூரர் கண் விழித்து எழுந்தார். அக்ரூரர் கண் விழிக்கும் முன்னரே அங்கு கிருஷ்ணனும் பலராமனும் வந்துவிட்டனர். காலை எழுந்தவுடன் செய்ய வேண்டிய நித்திய பூஜை போன்றவற்றை செய்து முடித்தார். பாலகர்கள் இருவரும் அக்ரூரருடன் சேர்ந்து காலை உணவை சாப்பிட்டு முடித்தனர். பின்னர் மூவரும் தனிமையான ஓர் அறையில் அமர்ந்து இனிமையுடன் உரையாடத் தொடங்கினர். அக்ரூரர் எதன் பொருட்டு வந்தாரோ அதனை சொல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். இதை எண்ணியவுடன் அவர் மனம் வாடியது. பச்சிலம் பாலகர்களாகிய அவர்களை அந்த கொடியவனிடம் ஒப்படைக்க அவர் மனம் ஒருபடவில்லை. என்ன செய்வது என்று தயங்கி தயங்கி பேசத் தொடங்கினார். அவர் தயக்கத்தை கண்டவுடன் கிருஷ்ணனுக்கு உண்மை விளங்கிவிட்டது. அக்ரூரரின் சங்கடத்தையும் அவர் புரிந்து கொண்டார். எனவே தானே அது சம்பந்தமான பேச்சை தொடங்கினார்.
பெருமானே, எங்களுடைய நெருங்கிய உறவினரான தாங்களை நாங்கள் தரிசிக்க பெற்றது நாங்கள் செய்த பாக்கியம். எங்களுடைய தாய்மாமனான கம்சன் தற்பொழுது எப்படி இருக்கின்றான்? அவன் தன்னுடைய விரோத புத்தியை இன்னும் விடவில்லையா? எங்கள் பொருட்டு எங்கள் பெற்றோர்களை அவன் படுத்திய கொடுமை கொஞ்ச நஞ்சமன்று. எங்களை கொன்றுவிட அவன் போட்ட திட்டங்கள் ஒன்று கூட பலிக்கவில்லை. எனவே வேறு ஏதேனும் புதிய திட்டம் ஒன்றை உருவாக்கி இருக்கக்கூடும். அது பற்றி தங்களுக்கு ஏதேனும் தெரியுமா என்று கேட்டார். அதை கேட்ட அக்ரூரர் சற்று தெளிவடைந்த மனத்தை உடையவரானார். பிள்ளைகளை பார்த்து பேசத் தொடங்கினார். கிருஷ்ணா, கம்சன் யாதவர்களிடம் கொண்ட விரோத புத்தியை இன்னும் மாற்றிக்கொள்ளவில்லை. முன்னிலும் பன்மடங்கு கோபம் கொண்டவனாய் இருக்கின்றான். ஒரு நாள் நாரதர் கம்சனிடம் வந்தார். அவர் மூலம் நீங்கள் இருவரும் வசுதேவரின் புதல்வர்கள் என்பதை புரிந்து கொண்டான். அவனை கொல்லத் தோன்றிய தேவகியின் எட்டாவது பிள்ளை நீதான் என்பதை திட்டவட்டமாக புரிந்து கொண்டான். அது முதற்கொண்டு அளவற்ற ஆத்திரத்தில் இருக்கின்றான். அத்துடன் உன்னை கொல்லும் பொருட்டு பெரிய திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளான். அதற்குரிய ஏற்பாடாக இப்பொழுது தனுர் யாகத்தை தொடங்கியுள்ளான். யாகத்திற்கு உங்கள் இருவரையும் நான் அழைத்து வர வேண்டும். அப்பொழுது உங்களை அவன் கொல்ல வேண்டும். இப்பொழுது இதுதான் அவன் திட்டம் என்று கவலையுடன் கூறினார். இதை கேட்டதும் கிருஷ்ணனும் பலராமனும் சிரித்தனர். அவர்கள் அக்ரூரரிடம், தவசீலரே, வருந்த வேண்டாம். அவனுடைய கொடுமைகளுக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டது. அதனால்தான் இப்படியெல்லாம் அவன் சிந்தனை செல்கின்றது. நாங்கள் இருவரும் உங்களுடன் புறப்படுகின்றோம், அஞ்ச வேண்டாம் என்று கூறி அவருக்கு ஆறுதல் கூறினர். பின்னர் மறுநாள் காலை பிள்ளைகள் இருவரும் அக்ரூரனுடன் புறப்பட்டனர். முன்னதாகவே அவர்கள் அக்ரூரருடன் செல்ல நந்தகோபரிடம் விடைபெற்றுக் கொண்டனர். கிருஷ்ணனும் பலராமனும் மதுராபுரிக்கு செல்லும் செய்தி காட்டுத்தீ போல் எங்கும் பரவியது. அதனை அறிந்த கோபர்களும் கோபியர்களும் நந்தகோபர் வீட்டின் முன் குழுமத் தொடங்கினர். பலர் பெரிதும் துக்கமடைந்தனர். கிருஷ்ணனை பிரிய வேண்டுமே என்று அவர்கள் ஏங்கி தவித்தனர். அக்ரூரரின் தேர் வந்து நின்றது. அக்ரூரர் அதில் ஏறி அமர்ந்தார். அவருடன் பிள்ளைகள் இருவரும் உட்கார்ந்தனர். தேர் புறப்பட தயாரானது. கோபர்களின் நிலை சொல்லி மாளாது. எல்லோரும் கிருஷ்ணனுடன் செல்ல தயாரானார்கள். தேரை பின்தொடர்ந்து ஓடவும் அவர்கள் தயாராய் இருந்தனர். அதனை கிருஷ்ணன் புரிந்து கொண்டார். எனவே அவர்களை பார்த்து பேசத் தொடங்கினார்.
அன்பிற்கு உரியவர்களே, சில காரிய நிமித்தமாக நாங்கள் இருவரும் இப்பொழுது முன்னதாக செல்கின்றோம். நாளை எங்கள் பெற்றோர்களும் சுற்றத்தார்களும் வருகின்றார்கள். நீங்கள் அவர்களுடன் நாளை புறப்பட்டு வாருங்கள். என்னை பிரிய நேரிடுகின்றதே என்று வருந்த வேண்டாம். எங்களை தொடரவும் வேண்டாம். நாங்கள் விடைபெற்று கொண்டு செல்கின்றோம் என்று கூறி சமாதானப்படுத்தினர். ஒருவாறு மக்கள் மனம் தேறினர். அதன் பின்னர் தேர் புறப்பட்டு செல்ல தொடங்கியது. தேரின் கொடிமரம் அவர்களின் கண்களை விட்டு மறையும் வரையிலும் அதையே பார்த்து கொண்டு நின்றனர். பின்னர் மனம் நொந்தவர்களாய் அந்த இடத்தை விட்டு சென்றனர். தேர் மிக வேகமாக செல்லத் தொடங்கியது. தேர் விரைந்து சென்று யமுனை ஆற்றங்கரையை அடைந்தது. யமுனை ஆற்றங்கரையில் ஒரு பெரிய நிழல் தரும் மரத்தின் அடியில் தேரை நிறுத்தினார். அக்ரூரர் மட்டும் தேரில் இருந்து இறங்கிக் கொண்டார். கிருஷ்ணனும் பலராமனும் தேரிலேயே அமர்ந்திருந்தனர். அக்ரூரர் நேரே யமுனை ஆற்றின் தண்ணீரை அடைந்தார். அங்கு விதிப்படி ஸ்நானம் செய்ய தொடங்கினார். தண்ணீரில் மூழ்கி வேத விதிப்படி மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கினார். தண்ணீரின் உள்ளே அற்புத காட்சி ஒன்றை அப்பொழுது அக்ரூரர் கண்டார். கிருஷ்ணனும் பலராமனும் தண்ணீரின் உள்ளே தென்பட்டனர். தேர்தட்டில் உட்கார்ந்திருந்த பிள்ளைகள் இங்கே எப்படி வந்தனர் என்று மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். அவர்களும் தன்னை போலவே நீரில் ஸ்நானம் செய்யும் பொருட்டு வந்திருக்க கூடும் என்று கருதினார். பின்னர் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார். அங்கே அவருக்கு பேராச்சரியம் ஒன்று காத்திருந்தது. ஆம், கிருஷ்ணனும் பலராமனும் தேர்தட்டில் அமர்ந்தபடி விளையாடிக் கொண்டிருந்தனர். தன் கண்களையே அவரால் நம்ப முடியவில்லை. தேரில் காணப்படும் பிள்ளைகள் தண்ணீரில் எப்படி தென்பட முடியும்? ஓ, ஒருவேளை இது பிரம்மையோ என்றெல்லாம் எண்ணினார். உடனே மீண்டும் தண்ணீரில் மூழ்கினார். அங்கே கிருஷ்ணனும் பலராமனும் தென்பட்டனர். அக்ரூரருக்கு ஒன்றும் புரியவில்லை. தான் காண்பது கனவா அல்லது நினைவோ என்ற தடுமாற்றம் ஏற்பட்டது. எது உண்மை என்பதை அறிந்து கொள்ள மாறி மாறி மூழ்கியும் வெளியில் வந்தும் பார்த்தார். இரண்டு இடங்களிலும் கிருஷ்ணனும் பலராமனும் தென்பட்டனர். தண்ணீரில் இருக்கும் சிறுவர்களை உற்று பார்க்க தொடங்கினார். அப்பொழுது அவர் கண்ட காட்சி அற்புதம் அற்புதம் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார். ஆயிரம் படங்களை உடைய ஆதிசேஷனை பாற்கடலில் குடையாக விரிந்த நிலையில் கண்டார். அவருடைய மடியில் படுத்திருக்கும் பகவானை தரிசித்தார். சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனே அங்கு காணப்பட்டார்.
மேகம் போன்ற கருமையான நிறம், பீதாம்பரம் தரித்த உடல், நான்கு கைகள், சாந்தம் தவழும் முகம், தாமரை மலர் போன்ற கண்கள், புன் சிரிப்பு கொஞ்சும் உதடுகள், கருணை மிக்க பார்வை, அழகிய புருவங்கள், சிப்பி போன்ற கோடுகளை உடைய காதுகள், கதுப்பு கன்னங்கள், பெரிய தோள்கள், சங்கு போன்ற கழுத்து, மார்பில் திருமகள் குடியிருந்தாள். உடலில் பலவிதமான அணிகள் பிரகாசித்தன. இவை மட்டுமா அக்ரூரர் கண்டது? பெருமானின் திருக்கரங்களில் தாமரை, சங்கு, சக்கரம், கதாயுதம் போன்ற ஆயுதங்கள் அணி செய்தன. மார்பில் கௌஸ்துப துளசி மாலைகள் அழகு செய்து கொண்டிருந்தன. சுந்தர், நந்தர் முதலிய பார்ஷத கணங்களும், சனகர் முதலானவர்களும், பிரம்மா, ருத்திரன் போன்ற தேவர்களும், மரீசி முதலிய ஒன்பது பிரஜாபதிகளும், பிரகலாதர், நாரதர், உபரிசரவசு முதலிய பாகவதர்களும் காணப்பட்டனர். பல முனிவர்களும் தேவர்களும் அப்பெருமானின் பெருமைகளை கூறி துதி செய்தபடி நின்றிருந்தனர். இந்த காட்சியை கண்ட அக்ரூரர் ஆனந்த பரவசம் அடைந்தார். தன்னுடைய பிறவி பயனை அடைந்து விட்டதாகவே கருதினார். உடல் தானே சிலிர்ப்படைந்தது. மயிர்ச்சிலிர்ப்பு ஏற்பட்டது. ஆனந்த கண்ணீர் பெருகி யமுனை ஆற்று நீருடன் கலந்தது. தன்னிரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து வணங்கினார். தழுதழுத்த குரலில் பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கத் தொடங்கினார். பலவிதமான வார்த்தைகளை கூறி தோத்திரம் செய்யத் தொடங்கினார். கிருஷ்ணா, மகாவிஷ்ணு நீயே என்பதை உணர்ந்து கொண்டேன். ஐம்பூதங்களுக்கும் காரண காரியமாய் இருப்பவனும் நீயே. உமக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. உன்னை வளர்க்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கியிருந்தேன். இருப்பினும் உம்மை ஸ்பரிசிக்கும் பாக்கியம் முன்பு கிடைத்தது. மங்கள சொரூபியாக தரிசிக்கும் பாக்கியம் இப்பொழுது கிடைத்தது. என்னுடைய வருத்தம் எல்லாவற்றையும் இதன் மூலம் நீக்கிவிட்டாய். நான் என் பிறவி பயனை அடைந்து விட்டேன். உம்முடைய பாதத்தை சரணடைந்து எனக்கு அருள் செய்து இருக்கின்றாய். உம்மை வணங்குகின்றேன், எம்மை காப்பாற்றும் என்று தோத்திரம் செய்தார். அக்ரூரனின் தோத்திரத்தை கேட்டவுடன் பகவான் தன்னுடைய சொரூபத்தை மறைத்து கொண்டார். பிறகு அக்ரூரர் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார். கரையோரம் நின்றபடி நித்தியம் செய்ய வேண்டிய காரியங்களை அனுஷ்டான விதிப்படி செய்து முடித்தார். கிருஷ்ணனும் பலராமனும் தேர்தட்டில் அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். அக்ரூரர் நேரே அவர்களிடம் சென்றார். தேரில் ஏறி அமர்ந்து கொண்டார். அவருடைய முகத்தில் என்றுமில்லாத ஒரு பொலிவு தென்பட்டது. ஆனந்த களிப்பு மேலிட்டவராய் காணப்பட்டார். தேரில் அமர்ந்த அவரிடம் கிருஷ்ணன், தவசீலரே, வணக்கம். தாங்கள் தற்பொழுது அளவற்ற மகிழ்வுடன் காணப்படுகின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்.
அதற்கு அக்ரூரர், கிருஷ்ணா, உன்னுடன் இருப்பதை விட எனக்கு என்ன ஆனந்தம் இருக்க முடியும்? உலக நாயகனான நீயே என்னை இந்த கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எல்லாவற்றையும் உண்டாக்கும் பரந்தாமனை கண்டேன், பரவசம் அடைந்தேன் என்று கூறினார். கிருஷ்ணன் தனக்குள் மெல்ல சிரித்து கொண்டார். தேர் நகரத் தொடங்கியது. தான் கண்ட அற்புத காட்சியில் இருந்து அக்ரூரர் விடுபடவே இல்லை. உணர்ச்சி வயப்பட்டவராய் திரும்ப திரும்ப அதையே எண்ணியபடி தேரில் ஒன்றும் பேசாமல் அமர்ந்திருந்தார். தேர்ப்பாகன் தேரை விரைந்து செலுத்திக் கொண்டிருந்தான். கிருஷ்ணனும் பலராமனும் சூழ்நிலையை வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர்.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।